வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். சிகை கொற்றன். இந்த பேர் எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வெறும் ஒரு பேர் இல்லங்க, ஒரு பெரிய வரலாற்று புதிர். அதுவும் ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி எகிப்துல கிடைச்ச ஒரு தமிழ் பெயர். அதோட மர்மம் என்ன? வாங்க நாம சேர்ந்து இந்த புதிரை விடையளிக்கலாம். யோசிச்சு பாருங்க, எகிப்துல எங்கேயோ மன்னர்கள்லாம் உறங்குற அந்த பள்ளத்தாக்குல நம்ம தமிழ் பேர்ல ஒரு கல்வெட்டு. நம்ம ஊர்ல இருந்து ஆயிரம் கணக்கான மைல் தள்ளி இருக்கிற ஒரு இடத்துல இது எப்படி சாத்தியம்? இந்த ஒரே ஒரு கல்வெட்டு நாம இன்னும் தெரிஞ்சுக்காத எத்தனையோ கதைகளுக்கு ஒரு தொடக்கமா இருக்கலாம் இல்லையா? சரி வாங்க, இந்த புதிரை அவிழ்க்க நாம முதல்ல அந்த பேர்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். சிகை கொற்றன். இந்த ரெண்டு வார்த்தையும் தனித்தனியா பிரிச்சு அதோட அர்த்தம் என்னன்னு முதல்ல பாப்போம்.
முதல்ல சிகை. இந்த வார்த்தைக்கு டிக்ஷனரியில என்னென்ன அர்த்தம் இருக்குன்னு பார்த்தா, எஞ்சியது, அதாவது மீதி, அப்புறம் வட்டி, தொடர்பு, நிலுவை, இப்படி போகுது. இதுல கவனிச்சிங்களா, பெரும்பாலும் பணம், பொருளாதார சம்பந்தப்பட்ட வார்த்தைகளாவே இருக்கு. ஒரு பேரோட முதல் பகுதிக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்கிறது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கல்ல.
அடுத்து கொற்றன். இந்த வார்த்தை ஒரு தொழில் செய்யறவரை குறிக்குது. கொத்தன், அதாவது கட்டிடக்கலைஞர், அப்புறம் சிற்பி இல்லனா கைவினைஞர். பிற்காலத்துல வெற்றியாளன் அப்படிங்கிற அர்த்தமும் வந்திருக்கு. சோ இது ஒரு திறமையோட அடையாளம்னு சொல்லலாம்.
இப்போ இந்த ரெண்டு வார்த்தையும் ஒன்னா சேர்த்து பாப்போமே. சிகை கொற்றன். இங்கேதாங்க அசல் ட்விஸ்டே ஆரம்பிக்குது. ஏன்னா இதுக்கு பல அர்த்தங்கள் வருது. வட்டி வசூல் பண்றவரா இருக்கலாம், ஒரு மாஸ்டர் சிற்பியா இருக்கலாம், இல்லனா ரெண்டு பேருக்கு நடுவுல தொடர்பு ஏற்படுத்துற ஒரு தூதுவரா கூட இருக்கலாம். பாத்தீங்களா, இது ஒரு ஆளோட பேரை மட்டும் குறிக்கிற மாதிரி தெரியல, பலவிதமான சாத்தியக்கூறுகளை நமக்கு காட்டுது.
சரி, வார்த்தைகளோட அர்த்தம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா உண்மையில சரித்திரத்துல கொற்றன் அப்படிங்கிறவங்க யாரு? இந்த கேள்விக்கு பதில் தேடி நாம நேரா தமிழ்நாட்டுல கிடைச்ச கல்வெட்டுகளுக்குள்ள போக போறோம். இங்க பாருங்க, தாமிழான் கொற்றன் அங்கேன்னு ஒருத்தர். இவர் ஒரு கோயில் நிர்வாகியா இருந்திருக்காரு. அப்போ கொற்றன்னா வெறும் கைவினைஞர் மட்டும் இல்ல, ஒரு நிர்வாக பொறுப்புல இருந்தவங்களையும் குறிச்சிருக்குன்னு இதுல இருந்து தெளிவா தெரியுது. அடுத்ததா கொற்றன் மாறன். இவர் கோயிலுக்கு விளக்கு எரிக்கிறதுக்காக 20 பொற்காசுகளை தானமா கொடுத்திருக்காரு. இப்போ பாருங்க, கொற்றன் அப்படிங்கிற பேர் செல்வத்தோடவும் சமூகத்துல ஒரு பெரிய இடத்துல இருந்தவங்களோடவும் தொடர்புல இருக்கிறத நம்ம பாக்குறோம்.
இன்னொரு உதாரணம், கொற்றன் அருண்மொழி. இவரும் ஒரு பெரிய கொடையாளிதான். சோ நிர்வாகி, செல்வந்தர், உயர்குடியினர், இப்படி பல தளங்கள்ல கொற்றன்கிற அடையாளம் பரவி இருந்தத இந்த கல்வெட்டுகள் நமக்கு அப்பட்டமா காட்டுது.
இன்னும் ஒரு சின்ன உதாரணம், பயிரகுல கொற்றன். இவரும் ஒரு தூணை தானமா கொடுத்திருக்கார். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வெவ்வேறு காலகட்டத்துல வெவ்வேறு ஆட்கள் இந்த பேரை ஒரு பட்ட பெயர் மாதிரி யூஸ் பண்ணிருக்காங்க.
இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கல்வெட்டுகள்லாம் நமக்கு சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, கொற்றன் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட நபரோட பேர் மட்டும் கிடையாது. அது ஒரு சமூக தொழில் அடையாளம், கிட்டத்தட்ட ஒரு டைட்டில் மாதிரி.
சரி, கற்கள்ல இருந்து நாம இப்போ எழுத்துக்களுக்கு வருவோம். நம்மளோட பழந்தமிழ் சங்க இலக்கியங்கள்ல கொற்றன் பத்தி என்ன சொல்லிருக்காங்கன்னு கொஞ்சம் பாத்தரலாம் வாங்க. அடேங்கப்பா, சங்க இலக்கியத்துல கொற்றன்கிற பேரு புலவர்கள் மத்தியில எவ்ளோ பரவலா இருந்திருக்குன்னு பாருங்களேன். வெண்கொற்றன், கோடங்கொற்றன், முதுகொற்றன், இந்த லிஸ்ட் ரொம்ப பெருசு. இது எதேச்சியா நடந்த ஒண்ணுன்னு சொல்லவே முடியாது இல்லையா?
அப்போ இலக்கிய சான்றுகளை வச்சு பார்க்கும்போது கொற்றன் அப்படிங்கிறது புலவர்கள், அறிஞர்கள் சமூகத்துல ஒரு பொதுவான அடையாளமா, ஒரு பட்டப்பெயராவே இருந்திருக்கு. இது நம்மளோட முந்தைய கண்டுபிடிப்பை இன்னும் உறுதிப்படுத்துது.
இந்த டேபிள் ஒரு முக்கியமான விஷயத்த ரொம்ப தெளிவா நமக்கு காட்டுது. கொற்றன் அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்னாடி வர்ற ஒவ்வொரு வார்த்தையும் அதோட அர்த்தத்தையே மாத்துது பாருங்க. பிட்டங்கொற்றன்னா படைத்தலைவன், வெண்கொற்றன்னா புலவர், முதுகொற்றன்னா பெரியவர், தேர்கொற்றன்னா தேரோட்டி. அடேங்கப்பா, இது வெறும் ஒரு வார்த்தை இல்ல, சூழ்நிலைக்கேத்த மாதிரி மாறக்கூடிய ஒரு பன்முக அடையாளம்.
சரி, நாம இப்போ அகராதி அர்த்தம் பார்த்தாச்சு, கல்வெட்டுகள் ஆராய்ஞ்சாச்சு, இலக்கியத்தையும் புரட்டியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து இந்த புதிரோட கடைசி முடிச்சுக்கு வரவேண்டிய நேரம் வந்தாச்சு. இறுதியா நாம வந்து சேர்ந்திருக்கிற முடிவு இதுதான். இங்கர்சால் சொல்ற மாதிரி சிகை கொற்றன் அப்படிங்கிறது ஒரு தனிநபர் கிடையாது. அது ஒரு தனிப்பட்ட தொழிலும் கிடையாது. அது ஒரு மொழி சார்ந்த, சமூக சார்ந்த, தொழில் சார்ந்த அடையாளம். அட, அப்ப நாம இவ்ளோ நேரம் தேடினது ஒரு மனுஷன் இல்ல, ஒரு முழு சமூகத்தோட அடையாளத்தையா? அப்போ நம்மளோட முதல் கேள்விக்கு வருவோம். எகிப்துல இருந்த அந்த சிகை கொற்றன் யாரு? அவர் கடன் கொடுத்த ஒரு வணிகரா இருக்கலாம், ஒரு தலை சிறந்த சிற்பியா இருக்கலாம், ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போன தூதுவரா இருக்கலாம், ஏன் வெளிநாட்டுக்கு பயணம் போன ஒரு புலவரா கூட இருக்கலாம், இல்லைன்னா ஒரு சமூகத்தோட நிர்வாகியா இருக்கலாம். இதுல யார் வேணாலும் இருக்கலாம். ஏன்னா அது ஒரு தனிநபரோட பேர் இல்ல, அது ஒரு குறியீடு. இந்த ஆய்வு உண்மையிலேயே நம்மள யோசிக்க வைக்குது. ஒரே ஒரு வார்த்தை ஒரு முழு சமூகத்தோட பல தொழில்களோட வரலாற்றையே தனக்குள்ள அடக்கி வச்சிருக்கனா, அப்போ நாம மறந்து போன, நாம இப்ப பயன்படுத்தாத இன்னும் எத்தனையோ தமிழ் வார்த்தைகளுக்குள்ள எவ்ளோ பெரிய ரகசியங்கள், எவ்ளோ பெரிய கதைகள் புதைஞ்சு கிடக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.